இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்பாய் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்க காரணம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தினுடைய பிரகாரமாய் நாம் வாழ்ந்த காலத்தில் நாம் எப்படி இருந்தோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு ஆவிகள் மட்டும்தான் செயல்படுகிறது. ஒன்று பரிசுத்த ஆவியினுடைய செயல்பாடு ஒன்று, இன்னொன்று அசுத்த ஆவியின் செயல்பாடு. இந்த அசுத்த ஆவி நமக்குள்ளே இருக்கும் என்பதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே வந்து கெட்ட எண்ணங்கள், இச்சைகள், பிறரை கெடுக்கணுன்ற ஒரு எண்ணம், இந்த உலகத்தினுடைய மரித்த மாயைகளை நாம் அதிகமாய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், இப்படிப்பட்ட உலக பிரகாரமான எண்ணங்களை கொண்டு போய் நம்மை தள்ளக்கூடியது இந்த கெட்ட ஆவி என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தின் அதிபதியினுடைய ஆவி. அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவி நமக்குள் இருந்தால் நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், அன்பு காட்டுவோம், இரக்கம் செய்வோம், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆண்டவர் வந்து வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தைகளை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அந்த ஜீவனை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு தூண்டல் நமக்குள்ளே இருக்கும். ஆவியானவருடைய செயல்பாடுகள் நமக்குள் இருப்பதை நாம் உணர முடியும். அப்போது நம்ம ஒரு இந்துவாக இருந்தோம், நம்ம வந்து ஆண்டவருக்குள்ளே நம்ம வந்தோம் அப்படின்னா நமக்குள்ளே வந்து என்ன மாறி இருக்குது, இயேசு கிறிஸ்து வந்து நமக்குள் என்ன மாற்றிருக்கிறார், சுபாவங்கள் மாறி இருக்கும், சுயநல எண்ணங்கள் மாறி இருக்கும், இப்போ உலக பிரகாரமான ஆசைகள் மாறி இருக்கும். இப்போ வந்து நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் தேவன் ஒரு டெஸ்ட்டு, டெஸ்ட் அப்படின்னா ஒரு தேர்வு வைக்கும்படியாக ஒவ்வொரு மனுஷனையும் அவர் உருவாக்கியிருக்கிறார். ஏன் இந்த உலகத்தில் வந்து நம்ம மூணு வேளை சாப்பாட்டுக்காகவும் இந்த ஒரு உலக பிரகாரமான மேன்மைக்காகவும் நம்ம வாழ்ந்துட்டு போனால் நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்ற ஒரு தத்துவமே நம்ம அறியாமல் போயிடும். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திலே சேர்த்து வைக்கிறதை காட்டிலும் உங்களுடைய பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அப்படியேப்பட்ட ஆவியை அந்த உலகத்தானாக இருந்தபோது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு பரலோக ரகசியங்களை அறிந்து கொண்டு தேவனோடு வாழ்க்கக்கூடிய ஒரு வாழ்வை நாம் பெற முடியும் என்பதை பரிசுத்த ஆவியினுடைய செயல்பாடாக இருக்கிறது. இப்போது இரண்டு ஆவிகள் இருக்கிறது அப்படின்னா, ஒரு மனுஷன் கோபம் வருது, மார்க்கபேதம், ஏமாற்ற செய்யணும், இது பண்ணது அது வந்து அசுத்தாவின் செயல்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்ம வந்து சொன்னால் அப்படி அப்படிப்பட்ட ஆட்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அன்பும் சமாதானமும் அவர்கிட்ட வந்து அவருக்கு தெரியல, அவருடைய இருளில் தான் இருக்கிறாருன்றது அவருக்கு புரியல. ஆனால் நம்மக்கிட்ட வெளிச்சமான ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா அவரை அனுசரித்து பொறுமையுடனே அவரை நாம் கேர் பண்ணி பண்ணும்போது அவர்களும் புரிந்து கொள்ளும் காலத்தை தேவன் அதனதன் காலத்தை நேர்த்தியாக செய்து வருகிற போல அவர் செய்து வர வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் உண்மையாய் அவர்களுக்காகவும் இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்காகவும் உங்களுக்காகவும் உங்களை சுற்றி இருக்கிறவருக்காகவும் நாட்டுக்காகவும் எல்லாருக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டு நிச்சயமாய் ஒரு விடுதலை கொடுக்க அவர் ஜீவனோடு இருக்கிறார். அவர் ஜீவித்து கொண்டிருக்கிறார். God bless you. இந்த இரண்டு ஆவிகளை பற்றி நம்ம சொன்ன சுபாவங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே நீங்கள் இன்னும் பலமாய், அறுவடை அதிகமாய் இருக்கிறது, ஆட்கள் குறைவாய் இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அனைத்து தேவ ரகசியங்களையும் அறிந்து கொண்டு தேவனுக்குடைய அன்பின்படியே அனைவரிடத்திலும் அவரை பற்றி எடுத்து சொல்லி இந்த சுபாவத்தில் இருக்கின்ற கெட்ட சுபாவத்தில் இருக்கின்ற மனிதர்களை நல்ல சுபாவமாய் மாற்றி இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் ஆதாயப்படுத்துங்கள். அவர் நாம மகிமைப்படட்டும். அவர் கொல்ல வரவில்லை, அவர்கள் நம்மை காப்பாற்றவே இயேசு வந்திருக்கிறார். தன்னுடைய ஜீவனையை தந்திருக்கிறார். உங்களோட அன்பை மட்டும், அவருடைய அன்பை மட்டுமே காட்டுங்கள். அவருடைய பொருட்களையோ அவருடைய உலக பிரகாரமாக மறித்தவைகளையோ நாம் இச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவின் அன்பை காட்டினாலே போதும், அவர்கள் உணர்வார்கள். இதுதான் ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற ஒரு சுபாவம். நமக்குள் இருக்கின்ற உலகத்தின் சுபாவத்துக்கும் இரண்டு ஆவிகளுக்கும் உள்ள தொடர்பை நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். இயேசு கிறிஸ்து நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே சொல்லுகிறேன். வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்கு புரோஜனமாய் ஆக்குவாராக என்று நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஆண்டவருக்கும் உங்களுக்கும் நன்றி.